ஒரு எப்படி அவசியமற்ற ஒரு கொடுமையான அடக்குமுறையை நான் பார்க்குறேன் ஏன்னா நாங்கள் இதே வள்ளுவர் கோட்டத்தில் பல கோரிக்கைகளை முன் வச்சு ஆர்ப்பாட்டங்களை செஞ்சுருக்கோம் கொறைஞ்ச ஆயிரக்கணக்கான போராட்டங்களே பண்ணியிருக்கோம் எல்லாருமே பண்ணியிருக்காங்க இன்றைக்கு மட்டும் திடீர்னு இது போக்குவரத்துக்கு நெரிசல் ஆயிரும் சட்டம் ஒழுங்குக்கு இடையூறு வந்துடும் அப்படிங்கிற காரணம் இருக்குல்ல அது ஏற்கிறதா இல்லை ரெண்டாவது நாங்கள் போராடுவோம் அப்போ அனுமதிலாம் போகிறான்னா நீங்கள் இந்த மாதிரி உங்களை கைது செய்ய போகிறோம்னு முன்னாடி சொல்லிடுவாங்க நாங்கள் ஊடகவியலாளர்களை சந்தித்து எதற்காக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்தோம் எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னதுக்கு பிறகு அவங்க சொல்லுவாங்க போகலான்னு சொல்லுவாங்க சரி போகலான்னு நாங்கள் கைது கைதாகி வருவோம் இது மாதிரி கூடாரங்களை அடைப்பாங்க பிறகு அங்கே நேரம் முடிஞ்சோன்னே அனுப்புவாங்க இதுதான் வளமையாக நடக்கிறது ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் ஊடகத்தையே சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து இது எவ எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நான் எதுக்காக அங்கே கூடோம்னே தெரியாது இப்போ உங்களுக்கு முடிச்சு வீட்டுக்கு போகும்போது இப்ப என்னன்னு சொல்ல வேண்டியது இருக்கு உங்களுக்கு இது நியாயமா நேர்மையா இந்த பிரச்சனையே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் வந்து தங்கச்சிக்கு நடந்த இந்த கொடுமையை உண்மையிலேயே அரசு நேர்மையான உல உள சுத்தியோடு சான்றோடு அது அணுகுது அப்படின்னா அதுக்காக போராடுறவங்களை வந்து தடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே தடுக்க வேண்டிய அவசியமே இல்லை இப்ப நீங்க வந்து சரி போராடுங்க உங்க கோரிக்கை நாங்கள் ஏற்கிறோம் அதுக்கு என்னென்ன அதை கவனத்தில் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு போனா முடிஞ்சு போச்சு யாருமே பேசக்கூடாதுங்கிறத அதை முடக்கி போடுறது அதை மறக்கடிக்கிறதுங்கிறது அது ஏற்புடையதல்ல மேலும் மேலும் சந்தேகத்தையும் அதே நமக்கு ஏற்படுத்துது இப்போ நமக்கு ஒரு கேள்வி இருக்குது ஒருவர் இவ்வளவு புகழ் பெற்ற ஒரு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் ஒருவர் உள்ளே சென்று அது என்ன சொல்லப்படுதுன்னா இந்த தங்கச்சியினுடைய இதுலேருந்து என்ன வருதுன்னா ஒரு பெண் அந்த தங்கையுடைய ஒரு ஆண் நண்பர் அதாவது அன்பிற்கினிய ஒரு தோழரோட போய் அமர்ந்த அமர்ந்து போது அடுத்த பத்தாவது நிமிடத்தில் நடந்திருக்குல்ல அதே மாதிரி நேற்று ஒரு தங்கைக்கு நடந்திருக்கு அதை விசாரிச்சா அதே இடத்துல அதே பெண்ணுக்கு அந்த பெண்ணுக்கு இதே மாதிரி வேற ஒரு இடத்துல உட்காந்து பேசும்போது அதே மாதிரி பத்து நிமிஷத்துல அவர் இங்க வந்திருக்காரு இவருடைய வேலை என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் பேச அவங்க நெருக்கமா பேசுறதை இருந்து படம் எடுத்து இந்த காணொலி காட்சியை காட்டி மிரட்டல் இப்போ நீ இதை வந்து நீ நான் சொல்கிறத கேட்கல அப்படின்னா இதை உங்கள் பேராசிரியில் எனக்கு நெருக்கம் காட்டுவேன் இதை வலை வழியில் ஏற்றி விடுவேன் வலைத்தளங்களில் ஏற்றுவேன் உன்னுடைய பெற்றோர்களுக்கு அனுப்புவேன் பரப்பிவிட்டால் உன்னுடைய எதிர்காலம் என்னாகும் அப்போ என்னுடைய விருப்பத்துக்கு நீ தட்டுப்படு இல்லை இணக்கமாகிரு அப்படின்னு சொல்கிறது அப்போ அதில் இந்த மாதிரி இணங்கிற பெண்களை ஆடையற்ற உடலோடு முழுக்க எடுத்து வச்சு மிரட்டி மிரட்டி இப்போ காவலர்கள் சொல்கிறாங்கல்ல நம்ம என்ன சொல்லுது அவர் ஏரோப்ளைன் மோடில் போட்டார் அப்போ அவர் ஒருத்தர்ட பேசி இந்த சாருக்கு நான் என்னோட இருக்கிற மாதிரி அவரோட நீ அனுசரிச்சு இருக்கணும்னு சொல்றாருன்னா அப்போ அந்த சார் யாரு அந்த சார்கிட்ட இது ஏரோப்ளைன் மோட்ல இருந்தா இது யார்கிட்ட பேசினா இன்னொரு பேசி வச்சிருந்திருக்கலாம் எல்லாமே ஒரு யூகத்தின் அடிப்படையில் இருந்திருக்கலாம் போயிருக்கலாம் ஒரு கேள்விதான் அங்கே சிசிடிவி கேமரா வேலை செய்யலைங்கிறது நீங்களே சொல்லுங்க பத்தாண்டுக்கு முன்னாடி இந்த சிசிடிவி கேமரா நமக்கு ஆதரவாக இருந்ததா இல்லை இது வர்றதுக்கு முன்னாடி இந்த நாட்டில் குற்ற நிகழ்வுகளை கண்டுபிடிச்சு தண்டனை கொடுக்கப்படலையா இதை விட கடுமையான வழக்குலையெல்லாம் நம்ம காவலர்கள் விசாரித்து கொண்டு வந்து நிரூபிக்கலையா நிறுத்தலையா இத ஒரு காரணமாக காட்டி ஒரு தனி மனிதன் ஒரு பிரியாணி கடை அந்த வளாகத்துக்கு முன்னாடி வைக்கிற இவருக்கு இந்த வளாகத்துக்குள்ள போய் பெண்களை படிக்கிற பிள்ளைகளை இப்படி எடுத்து மிரட்டிர்லாமுங்கிற துணிவு அப்படி வருது இது எவ்வளவு பெரிய குற்றம்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா அந்த குற்றத்தை செய்யற துணிவு எப்படி ஒரு தனி மனிதனுக்கு வரும் ஒரு பின்புலம் இல்லாம ஒரு ஒரு இது இப்போ இப்போ ஒரு அரசியல் பின்பலமோ ஒரு ஒரு அதிகார பலமோ இல்லாமல் ஒருத்தருக்கு எப்படி வருது இது ஒரே நிகழ்வு தானா நமக்கு தெரிஞ்ச ரெண்டு நிகழ்வு நடந்திருக்கு அப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை ஒரு தங்கைக்கு துணிஞ்சு வந்து சொன்னதனால இவ்வளவு பேர் நின்னது உரித்து பேசுகிறோம் இப்போ மற சொல்லாமல் அச்சப்பட்டு மறைக்கப்பட்ட குற்றங்கள் இது மாதிரி எவ்வளவு இப்போ அதை வந்து இவங்க அணுகிற முறை தான் நடந்துருச்சு வருந்துடும் இனிமேல் இது போல நடக்காது நீங்கள் அச்சத்தை கைவிடுங்க அதை தவறுதான் அதுக்காக நாங்கள் வருந்துடும் இது கொடும் தண்டனை கொடுப்போம் அப்படி ஏதாவது ஒன்று பேசுனா நமக்கு ஆறுதலாக இருக்குது சும்மா எதுவும் மாப்பிள்ளை வீட்டுக்கு அவருக்கு மஞ்ச பத்து போட்ட மாதிரி கைலங்காலும் ஒரு கட்டை போட்டு சும்மா அவர் ஜாலியாக படுத்துருக்காரு பார்க்கும்போது காலை உடச்சி போட்டாங்கன்னு நாங்கள் நம்பணும் இதெல்லாம் எந்த மாதிரியான அணுகுமுறை இது அது கேட்டால் ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்கிறாங்க அதை வந்து அவர் மனைவி இங்கே வேலை செய்யுது பேராசிரியராக அதனால் அதை கொண்டு வந்து விட வருவாருங்க எட்டு மணிக்கு என்ன வேணா விட வர்றாரு சரி அந்த பேராசிரியர் ஒரு இருக்கிற அதை ஒரு தடவை பேச சொல்ல வேண்டியது வேண்டியதானே என்னுடைய கணவர் அவர் என்னை வளாகத்தில் வளாகத்துல தான் வருவார் வளாகத்தை விட்டு வளாகத்தில் விட்டு போண்டிதானே அங்க உள்ள காட்டுக்குள்ள போய் தனியா இருக்கிற பெண்களோட என்ன வேலை வரு எதிர்கட்சியா இருக்கும்போது இவங்க ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி சம்பவங்களுக்கு கொடுத்த குரல்கள் என்ன இதே பதிமூணு வயசு குழந்தைய வந்து ஒரு பெண்ணின் மகளை வந்து இந்த மாதிரி பாலியல் தொந்தரவர்கள் ஆளாக்கிட்டாருன்னு ஐயா இதே ஐயா முதல்வர் அவர்கள் கொடுத்த குரல் என்ன

தமிழ்நாடு பல்கலைக்கழகம் மதுரை காமராஜ் பல்கலைக்கழகம் எதுக்குமே நியமிக்கப்படல ஒரு வேந்தரே பல்கலைக்கழகங்கள் எப்படி நிர்வகிக்கப்படும் யோசிச்சு பாருங்க ஏன் நியமிக்கப்படல ஆளுநர் எனக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குன்னு அவர் ஒரு சண்டை போடுறது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசு இத்தனை கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத அதிகாரம் உரிமை ஒரு நியமன உறுப்பினருக்கு வந்துடும் சொல்ற கட்டமைப்பு எப்படி ஜனநாயக அமைப்பா இருக்கும் எப்படி மக்களாட்சியா இருக்கும் அந்த அதிகாரம் எப்படி மக்களால் நிறுவப்பட்ட அதிகாரத்துக்கு இல்லாம ஒரு தனி மனிதன் பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தரே இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கு அதை தமிழ்நாடு அரசுக்கு இல்ல இது மாநில உரிமை இவங்கதான் மாநில உரிமையை பேசுறாங்க இந்த உரிமையை கூட வர முடியல இவர் எப்ப இவர் கருத்து போடுறது எப்ப இந்த துணைவேந்தர்கள் நியமிக்கிறது அவர்கிட்ட போய் கையில போட்டு அவர்கிட்ட போய் மனு கொடுத்த என்ன போகுது சொல்லுங்க என்ன போகுது சொல்லுங்க ஒரே நபர் தானா நீதிமன்றம் கேட்கல ஒரு நபர் என்ன துணிவில் ஈடுபட்டார் அவரோட இந்த தங்கச்சி கொடுத்த வாக்குமூலத்தை நீங்க பதிவு பண்ணிட்டீங்க பேர்ல பதிவு பண்ணி இத்தனை ஆயிரக்கணக்கான முதல் தகவல் அறிக்கை பதிவாகும் போது இந்த தங்கச்சியோடது மட்டும் எப்படி வெளியாகும் என்ன விளக்கம் எப்படி இந்த ஒரு இது மட்டும் டெக்னிக்கல் ஏதாவது ஆகுது மத்திய அரசு சொல்லிட்டு அதை நாங்கள் நம்பிடணும் சிபிசிஐடிக்கு மாத்துறது சிபிஐக்கு மாத்துறது மத்திய அரசு சொல்றது ஏன்னா அது நேர்மையா இயங்குது இல்லை எல்லாத்துலயுமே நேர்மையா உள்ள சான்றோட இயங்கிட்டு வருது இல்லை நாங்கள் நம்பிடணும் இத்தனை ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் பதிவாகும் போது இது ஒண்ணு மட்டும் அது பதிவாகல அப்படின்னு மத்திய மாநில அரசு சொல்ல நாங்கள் கேட்கணும் எந்த குற்ற செயல்கள் நடக்கும் போது அங்க இருந்த கண்காணிப்பு கருவி மட்டும் இயங்க மாட்டேதே இதுவரை தமிழ்நாட்டுல எந்த குற்ற செயலுக்கும் அங்க இருந்த சிசிடி கருவி இயங்கலை எந்த இடத்துல இயங்குறது தண்டவாளத்தில் நடந்த கொலை சுவாதி கொலைக்கு நடந்துட்டா இல்ல அதே சிறைக்குள்ள தம்பி ராம்குமார் பூக்குல தூங்கினாரு அந்த இடத்துல இருந்த சிசிடிவிக்கு இயங்கல இப்படி எத்தனையே சொல்ல முடியும் அது இயங்கல நாங்க என்ன செய்யறது அப்படின்னா இதை நீங்க மத்திய அரசு சொல்லிடுச்சுன்றீங்க மத்திய அரசு சொல்லிடுச்சுன்னா மத்திய அரசு சொல்லிடுச்சு அவ்வளவுதான் மத்திய அரசு இது மாதிரி எத்தனை சொல்லி இருக்குது மத்திய அரசு ஆட்சிபாவுடைய வன்புணர்வுக்கு என்ன சொல்லியிருக்கு பல்கிஸ்வானுடைய இந்த இந்த வன்புணர்வு அதுக்கப்புறம் விடுதலை ஆனதுக்கு அந்த வழக்கு என்ன சொல்லியிருக்கு மணிப்பூர்ல ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி பலாயிரக்கணக்கான ஆண்கள் வீதியில நிர்வாணமா நடத்த விட்டு வன்புணர்வு செய்து தீ வைத்து உயிரோட கொடுத்துனதுக்கு மத்திய அரசு நிலைப்பாடு என்ன என்ன நிலைப்பாடு எப்படி நாடகம் அப்படி இருக்க முடியும் இது முடிவுக்கு வந்துருச்சா தங்கச்சியுடைய அவ கொடுத்தத நீங்க பேர்ல பதிவு பண்ணி ஒரு சாருக்கு நீ அனுசரிச்சு போகணும் எனக்கு இருக்கிற மாதிரி அவர் கூட இருக்கணும்னு சொன்னாருன்னா சொல்லியிருக்க அதை நீங்க வெளியிட்டுட்டீங்க வெளியிட்டுட்டீங்க இவருடைய வாக்குமூலம் என்ன இதுதானா எதுக்காக இந்த மாதிரி செஞ்சேன் இந்த மாதிரி செஞ்சேன் யார் யாரோட பேசுனேன் இதுக்கு முன்னாடி வேற யாரோட பெண்களோட இப்படி பண்ணிருக்கிறியா எதையாவது கேட்டு அந்த தகவலை நீங்க கொடுத்திருக்கீங்களா வெளியில சொல்லிருக்கீங்களா அப்புறம் நாடகம்னா நீங்க நடத்தணும் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எத்தனை போராட்டங்களை பண்ணீங்க அப்போலாம் அது நாடகம் இல்ல இப்போ நீங்க தீர்மானம் போட்டீங்க அது எதுக்கு டங்ஷன்ல போய் எங்க சீமான் போராடிக்கிட்டு இருக்கார் நாங்க தீர்மானம் உங்க தீர்மானத்தை தான் உடப்பளத்துக்கு போட்டானவன் நான் அத்தனை ஏழு முறை நீ தண்டர் விடும்போது நீ வாய முடிக்க உட்கார்ந்துருந்தான்னு கேட்கிறேன் அந்த ரெண்டு ஏக்கர் அந்த பல்வேறு பிறகு அந்த இடத்தை விட்டு மற்ற இடத்துல நாங்க ஆய்வு செய்வோம் சொல்றதுக்கு நீங்க என்ன என்ன இருக்கு உங்க தீர்மானம் வெற்றி தீர்மானம் குப்பை போட்டு போயிட்டா அப்புறம் ஸ்ரீமதிக்கு போட்ட விசாரணை குழுங்க சிபிசிடி விசாரணைங்க நீதிபதிகள் தலைமையில போட்ட குழுங்க ரெண்டு வருஷம் ஆச்சு என்ன விசாரிச்சு கொள்ளீங்க உங்களை எப்படி நாங்க நம்புறது நாங்க போறா நாடகம் நீங்க போறான் நேர்மையான போராட்டமா எப்படி இது அப்ப நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது போறாங்க போராட்டம் எல்லாம் நாடகம் தானா நீங்க கொடுத்த வாக்குறுதி

யாருமே கேள்வி கூடாது நீங்களா வந்து சொல்லிக்கிறீங்க எந்த கொம்பனாலும் கூட சொல்ல முடியாத அப்படி ஒரு ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன் இந்தியாவே பாராட்டுது எங்க ஆட்சி அப்படி ஆட்சி அப்படியே மக்களை சொல்ல சொல்லுங்க நீங்களா பேசிக்கிறீங்க நல்லாட்சி நல்லாட்சி நல்லாட்சின்னு ஒருத்தனை சொல்ல சொல்லு ஒரு ஒரு வயசான ஒரு பெருமகள் உங்க போ சுவரொட்டி ஓட்டு நடத்துல சிறப்பு கல்ட்டி வீசிட்டா அவ ஆள் மனதுக்கு ஆத்திரம் ஒருத்தி எரிஞ்சிட்டா பல லட்சக்கணக்கான தாய்மார்களின் மனநிலை தான் அதை எடுத்த ஒரு சின்ன பையன் மேல வழக்கு பதிக்கிறீங்க அந்த அம்மாவை பிடிக்கிறதுக்கு ஸ்பெஷல் குவாடு சிறப்பு படை அமைக்கிறீங்க இதே கர்நாடகாவில் உங்க படத்தை வச்சு சிறப்பால் அடிச்சாங்க கர்நாடக ஒரே ஒருத்தன் தான் தமிழ்நாட்டை கண்டிச்சது நான் தான் எவனுமே கண்டிக்கல எவ்வளோ எங்க முதலமைச்சர் செருப்பால் அடிப்பாங்க உங்க உருவ படத்தை தூக்கி பொம்மையை வச்சுக்கிட்டு தூக்கி வச்சு பாடையை வச்சு தூக்கி போனான் அன்னைக்கு உங்க கூட்டணி கட்சி தானே ஆண்டிச்சு நீங்க உங்க காங்கிரஸ் கட்சி உங்க கூட இருக்கிற கட்சிகள் ஒருத்தர் கண்டிச்சியா உங்க கட்சிக்காரு கோபப்பட்டீங்களா அந்த வயசான அம்மா எரிஞ்சிட்டதுக்கு இவ்வளவு தனி படையமைச்சு தேடுறீங்களே

அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அது நடந்துருச்சு அந்த பொள்ளாச்சி நடந்ததுக்கு அவங்க பண்ணாங்களா இப்ப கேள்வி கேட்கிறாங்க இதுவா இதுவா என்ன போட்டி கச்சேரியா நடக்குது சொல்லுங்க பாட்டுக்கு பாட்டு போட்டியா நடக்குது அப்புறம் நீங்க தான் சொன்னீங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா அதை சரி பண்ணிடுவோம்னு அதனால நம்பி வாக்களித்த மக்கள் கேட்கிறாங்க என்ன நீங்க அதுக்கு நடவடிக்கை எடுக்கல இதுக்கு நடவடிக்கை எடுக்கல ஒரு கருணையா நடந்துருச்சு தவறு அதுக்காக நாங்க ரொம்ப வருந்துறோம் பாதிக்கப்பட்ட அந்த தங்கைக்கு எங்களுடைய ஆறுதல் அவளுக்கு அவளுக்கு வந்து நாங்க எல்லா வழிலும் துணை நிற்போம் நம்ம பிள்ளைகள் நீங்க அச்சமின்றி போங்க உங்களுக்கு எல்லா வழியிலும் உங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி நாங்க உறுதி செய்யறோம் அப்படிலாம் ஒரு சொல்லும் போது நமக்கு நமக்கு ஒரு ஆறுதல் ஆகும் அதனால அது அது சிஸ்டம் வெளியே அதனால அது வெளியாயிடுச்சு வேற நெக்ஸ்ட் அப்படின்னா நான் ஒரு துப்பாக்கி சுட்டேன் அது எவ்வளவு கைதவறி சுட்டுச்சுண்ணே சிஸ்டர் ஏதோ இதாயிருச்சு அப்படின்னா விட்டுருவில

காட்சி சட்டக்கெல்லாம் மறைஞ்சிருக்கா கிரிமினல் நீ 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 செல்போன் திருட ஆடியோ திருட பதினாறு ஆடியோ திரு நீ நேரம் இந்த ஆடியோ வெளியிட்டு அயோக்கிய பையன் நீ அல்லையா நீ ஆடலையா நீ சொல்லு இந்த அரசு என்னோட மோக துப்பு இல்லாம நீ அவங்க முன்னாடி நிறுத்திக்கிட்டு பின்னாடி இந்த ஆட்டம் காட்டிட்டு இருக்க நீ ஒன்னு தப்பு நிதி போற

அதான் சொல்றாரு நீங்க இதை கே கேட்டுக்கொண்டது எனக்கு பதலு என் தங்கச்சி எல்லாம் பேசியிருக்கணும் இதெல்லாம் நீங்க பேச வைக்கிறீங்க என்னைய நான் என்ன வேலை செய்யறேன் அவர் என்ன வேலை செய்யறாரு நான் அவருக்கும் அவர் பிள்ளை வண்டியிலையும் சேர்த்து போறாரு அது தேவையில்லாம அவர் போயிட்டு என்ன முடிவு கொண்டு வரணும் அதான் சவால் விட்டில அவ மோதி வண்டி தான் நீ யார் நீ என்னை போய் நீ அந்த ஒரு போலீசிக்காரன்னு நீ அங்க போய் போலீஸ் வேலை தான் பார்க்கணும் இவ்வளவு பெரிய வேலை செய்யற ஒரு சாதாரண இதுல இருந்து நின்று இந்த மொழிக்கும் இனத்துக்கும் மக்களுக்கு மனுமா போராடி நூத்தி முப்பத்தி ஆறு வாங்கி நின்னு ஒருத்தன் கடவுள் சீட்டு பதினாலு வருஷமா முடங்கி இருக்கு ஒருத்த ஒண்ணும் செய்ய முடியாது எத்தனை அவமானம் ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிட்டு இந்த மக்களுக்காக நின்று போராடின வந்து தமிழ் பாசிஸ்ட் தமிழ் சாதனிஸ்ட் செப்பரேட்டிஸ்ட் பிரிவினைவாதம் போலீஸ்கார வேலை அது எப்படி நீ பேச்சு கொடுக்குறேன் நீ ஒரு டிஐஜி வந்து அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளர் கூட என்னை தம்பி அன்பில் மகேஷ் ஐயா நேரம் கூட என்னை பத்தி பேச மாட்டாங்க நீ என்ன உட்காந்து அவரு வந்துங்க அவர் எதுன்னு அதுக்கு பேசாம நீ மாவட்டத்தில் பதவி வாங்கிட்டு கட்சியில் பின்னு வேண்டியதானே எதுக்கு இவ்வளவு பேருக்கு நீங்க பேசுங்க என்னையா அவரையும் முன்னாடி முன்னாடி நிறுத்தீங்க நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன் அவரு காவலர் தான் எங்க வழக்கு போடு அவர் அங்கதான் தூக்கி வண்டி வச்சு விசாரிப்பாரு சிறையில் போடுறாரு அவர் பேசினதெல்லாம் சொன்னா இதுல சொல்ல முடியுமா அவர் மோதுறதுன்னு ஆயிடுச்சு அப்புறம் மோத வண்டி தம்பி நீ ஆப்டர் போலீஸ் ட்ரைனிங் நான் யாரும் தெரியுமா போராடி பயிற்சியாக நீ இந்த ஊருக்குள்ளதான் ஓட்டு பார்ப்பா உழவு பார்ப்ப நான் உலகத்தை உழவு பார்த்த தலைவரின் மகன் நீ சும்மா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத நீ போட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு நீ செஞ்சு பாரு மோதும் ஆயிடுச்சு மோதும் இதே அதிகாரம் அந்த திமுக இருக்கிறவர் தான் இவங்கள நம்பி நீ ஆடிட்டு இருக்க இருபத்தாறுக்கு அப்புறம் இங்க என்ன பாடுபடுறாங்க பாரு இந்த திராவிட தீர்ப்பு கழிவு நீ எந்த போராட்டம் நியாயமான ஒரு இது விசாரிச்சு உண்மையை வெளியில கொண்டு வரல அப்படின்னா எந்த து எந்த துணியில அவர் செஞ்சாரு அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அவர் என்ன சொல்றார் எதனால இந்த குற்றச்செயல்ல ஈடுபட்டார் இந்த ஒரு தங்கச்சி தான அதுக்கு முத நாள் இன்னொரு தங்கச்சிய தொந்தரவு பண்ணிருக்காரு அப்ப இந்த அந்த பெண்களை உடைய கலட்ட சொல்லி உடையற்ற உடலோடு ஆவண காணொலி எடுத்துக்காரு அந்த காணொலியை அவர் என்ன பண்ணார் அதெல்லாம் அதெல்லாம் யாருக்கு என்ன பண்ணுனாரு அத பத்தி தாங்களே வரலையே எப்படி எந்த துணிவில் செஞ்சாரு ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அதிகார பின்புலம் இல்லாம ஒருத்தன் செஞ்சிட முடியும் நீங்க நம்புனீங்கன்னா இதை பேசி பயனில்